ஹாய் எவ்ரிபடி, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயம் என்னென்னா, ஒரு வருஷத்தில் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் 4000 WATCH HOURS எடுக்கலன்னா என்ன ப்ரோ ஆகும், நம்ம ஆல்ரெடி எடுத்த WATCH HOURS என்ன ஆகும், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மேலே என்னோட பேர் தினேஷ், நீங்கள் பார்த்துக்கிட்டு Tricks Tamizha. நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அடுத்தடுத்து ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு யூடியூபருமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறதுக்கான மெயினான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன். ஸோ மானிட்டேஷன் எனபிள் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா வியூஸை பொறுத்து அதில் இருக்க வாட்சிங், அந்த சிபிஎம், ஆர்பிஎம் அதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு தப்பு பார்த்தீங்கன்னா பண்ணிடுறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து இதனால் என்ன ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிவிட்டு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான கண்டென்ட் கொடுத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ பார்த்தீங்கன்னா ஆகிட்டே இருக்கும். ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா how to create WhatsApp, how to create YouTube channel, how to create இல்லை அப்படின்னா சம்படி வந்து பார்த்தீங்கன்னா how to solve அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ கேமிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அப்போ தான் கேமிங் சேனல் வந்து நீங்கள் வந்து க்ரோ பண்ண முடியும். மற்றபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் சேனல் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா how to cook அப்படிங்கிற டைட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து கொடுத்துருங்க. ஸோ இல்லை ப்ரோ நான் வேறு கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் வச்சிருக்கேன், அந்த கேட்டகரியில் டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்களோ ஸோ அந்த கேட்டகரியை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்துடலாம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான டைமுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. நீங்கள் உங்கள் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மானிட்டேஷன் அப்ளை பண்ண போகிறீங்க, இன்றைக்கி முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. 1000 சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைம் செட்டிலுமே கிடையாது. ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்க்ரீன்ஷாட் நான் காமிக்க சைடில். ஸோ 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இத்தனை நாள் அப்படிங்கிற எந்த மென்ஷனுமே பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 365 டேஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியிலேருந்து பின்னால் ஒரு 325 நாள், ஸோ அதாவது 12 மாதம் அப்படிங்கிறத தான் வந்து அவங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ என்னோட ஒரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிடுச்சு. அதனால அதோட WATCH HOURS வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டயத்துல வந்து டிக்ரீஸ் ஆகும், ஒரு சில டயத்தில் இன்க்ரீஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அப்போக்கெல்லாம் எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அப்புறம் மானிட்டேஷனுக்குள்ளே போயிட்டு பார்த்தப்பலாம் தெரிஞ்சுச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து 325 நாள் பின்னால் லாஸ்ட்டாக வந்து எத்தனாம் தேதிக்குள்ள அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான டாஸ்க் எதுவுமே கிடையாது. ஒன்ஸ் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்கள் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டாஸ்க் வந்து கம்ப்ளீட்டு. 4000 WATCH HOURS அப்படின்றது இன்னையிலேருந்து பின்னால் ஒரு 365 டேஸ் அவ்வளோதான், ஓகேங்களா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் கூட ஆயிருக்கலாம் சேனல் ஆரம்பிச்சு. ஆனால் சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. உங்களோட சேனல் வந்து க்ரோ அப் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 3 மந்த்துக்கு அப்புறம் தான் WATCH HOURS increase ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அந்த ஒரு 3 மாதம் வர்றதுக்குள்ளேயுமே நீங்கள் அடுத்து அந்த WATCH HOURS வந்து கம்ப்ளீட் பண்ணுற ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களோட WATCH HOURS வந்து பார்த்தீங்கன்னா டிக்ரீஸ் ஆகிட்டே பார்த்தீங்கன்னா வரும். ஸோ லைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சேனல் ஆரம்பிச்சிட்டேன். இன்னிலேருந்து 3 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு WATCH HOURS வந்து ஏதோ ஒரு வீடியோ மூலியமாக 100 ஏறி இருக்குது, ஓகேவா? ஸோ ஒரு வருஷம் கருத்து ரொட்டேஷன் வரையில கரெக்டாக அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு 100 WATCH HOURS ஏறிச்சுல, அந்த டே தாண்டிருச்சு அப்படின்னா அந்த 100 WATCH HOURS வந்து என்னோட மானிட்டேஷன் பேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா கீழே டிக்ரீஸ் ஆயிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 100 டே 100 சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். 100 நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ 100 நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஒரு 10 நாள். அந்த 3 மாதம் 100 நாள்லையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா how to create WhatsApp group, how to create WhatsApp status, how to create YouTube videos, அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ டைட்டில் டேக்கு எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு 100 நாளைக்கு 100 வீடியோ அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா 101வது நாள் உங்களோட மானிட்டேஷன் பேஜை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிருக்கும். 4000 வாட்ச் ஹவர்ஸில் கம்பல்சரி 3000 வாட்ச் ஹவர்ஸ்க்கு மேலே தான் இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா 100 டே 100 வீடியோ சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் கிடச்சிரும். ஸோ எந்த ஒரு செயல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எஃபெக்ட் இல்லை அப்படின்னா அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுங்கள். ஸோ சீக்கிரமே வந்து உங்களோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆகும். யூடியூப் சம்மந்தப்பட்ட டவுட்டு இல்லை அப்படின்னா வேறு ஏதாச்சும் டவுட்டு அப்படின்னா கம்பல்சரி என்னை வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மள்ட்ட ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனல் இருக்குது. ஸோ ஏன்னா உன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு கம்மியாக இருக்குது, நீ ஏன்டா எங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்கிறேன் நீங்களாம் கேட்கலாம். ஸோ நம்மளோட இன்னொரு சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 lakhs மேலே பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங். Love to all, see you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.